வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரத்தின் செய்தி சொல்லும் சேதி. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட மலையின் மண் சரிவினால் இதுவரை முன்னூற்றி அறுபது பேர் பலியாகி இருநூறுக்கும் மேற்பட்டோர் காணாமற் போயுள்ளனர். மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருந்த இரவு நேரத்தில் மழை மேகம் விழித்து கொண்டதே மறக்கவியலாத இந்த சோகத்தை மனிதர்களுக்கு தந்திருக்கின்றது. மண்ணில் புதையுண்டும் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டும் இறந்தவர்களின் சடலங்களை மீட்கும் பணி தொடர்கின்றது. முப்படையினரும் தேசிய பேரிடர் மீட்பு வீரர்களும் காவல்துறை தீயணைப்பு படையினரும் அரசு மருத்துவர்களும் ஊன் உறக்கமின்றி மீட்புப் பணியிலும் சிகிச்சை அளிப்பதிலும் நிவாரண முகாம்களிலும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருகின்றனர். புதையுண்ட கிராமங்களும் வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட வீடுகளும் துண்டிக்கப்பட்ட சாலைகளும் காணாமற்போன பாலங்களும் சூழ்ந்திருக்கும் வெள்ளமும் அடுத்தடுத்து பெய்து வரும் அடை மழையும் மீட்பு படையினருக்கு பெரும் சவாலாகவே இருந்து வருகின்றது. இருந்தாலும் இராணுவ பொறியியல் பிரிவினர் பெய்லி இரும்பு பாலத்தை ஐந்து மணி நேரத்திற்குள் உருவாக்கியதும் மலையின் உச்சியில் மாட்டிக்கொண்ட மூன்று பழங்குடி சிறுவர்களை மீட்பு வீரர்கள் தமது மடியில் தாங்கி பாறைகளில் சறுக்கிக் கொண்டே பத்திரமாக சிறுவர்களை மீட்டதும், கொத்தாக மரணமடைந்தவர்களின் பிணங்கள் குவியலாக மருத்துவமனையில் கிடத்தப்பட்ட போதிலும் முதல் நாளிலேயே நூறுக்கும் மேற்பட்ட பிணங்களை பிரேத பரிசோதனை செய்த அரசு மருத்துவர்களும் வணக்கத்திற்குரியவர்களே. ஒரு அரசு பெண் மருத்துவர் பிரேத பரிசோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது உருக்குலைந்து இருந்த ஒரு வயது குழந்தையின் உடலை பார்த்து தனது மனது நொறுங்கி போய் தப்பித்து வெளியில் ஓடிவிட நினைத்த தருணத்தில் தனது மருத்துவ பணியின் தருமம் கருதி கல்லாகிய இதயத்துடன் கடமையை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஒரே குடும்பத்தில் பதினாறு பேரை பலி கொடுத்து எஞ்சியிருக்கும் ஒரே ஒரு பெண்மணி தமது குடும்பத்தினர்களின் பிணங்களை எதிர்பார்த்து கொண்டு ஐந்து நாட்களாக அழுது கொண்டே அரசு மருத்துவமனையில் காத்திருப்பது சோகத்திலும் சோகம். இறந்து போன தன் மகளின் உடல் கிடைக்காமல் ஒரே ஒரு கை மட்டும் கிடைத்து அதில் அணிந்திருந்த மோதிரத்தினால் தனது மகளை அடையாளம் கண்டு ஆற்றொணா துயரத்தினால் அந்த ஒற்றை கைக்கு இறுதிச் சடங்கு செய்துள்ளார் ஒரு பாசமிகு தந்தை.
இரவு நேரத்தில் தப்பிச் சென்ற ஒரு குடும்பத்தினர் மலையின் உச்சியில் ஒரு பாறையின் அருகில் பாதுகாப்பு தேடிய பொழுது ஏற்கனவே அங்கே யானைகள் இருட்டில் நின்று கொண்டு தமது தும்பிக்கை தூரத்தில் மனிதர்களை பார்த்தபோதும் எவ்வித துன்பமும் தராமல் இருந்ததால் இவர்களுக்கு நம்பிக்கை பிறந்து விடியலில் வெளியேறி தப்பித்தனர். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நம் கண் முன்னே காட்சிகளாக விரியும் பொழுது இத்தகைய பேரிடர்களுக்கான ஆணி வேர்களையும் நாம் தேட வேண்டி உள்ளது. கேரள மாநிலம் முதல் குஜராத் மாநிலம் வரையான ஆறு மாநிலங்களில் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்திருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையானது பூமி பந்தில் இமயமலைக்கு முன்பே தோன்றி இந்திய தீபகற்பத்தின் தட்பவெட்ப நிலையையும் பருவகாலங்களையும் தீர்மானிப்பதோடு பல்லுயிர் பெருக்கத்திலும் இயற்கை வளங்களை பேணுவதிலும் இணையற்றதாக இருந்து வருகின்றது. ஆனால் பேராசை கொண்ட மனிதன் பாரில் இயற்கை படைத்ததை எல்லாம் பாவி மனிதன் கெடுத்து வைத்தானே என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப காடுகள் அழிப்பும் தோட்டப்பயிர்களின் முனைப்பும் கனத்த கட்டிடங்களும் கனிம வளச் சுரண்டலும் உல்லாச விடுதிகளும் சுற்றுலா பயணிகளும் சுற்றுச்சூழல் மாசுபாடும் நாள்தோறும் பெருகி இயற்கை தாயின் மடிக்கு இன்னல் விளைவிக்கின்ற செயல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இத்தொடர்கதையால் உள்ளம் நொந்து போன காடு மலை பகுதிகளுக்கு ஆறுதல் கூறும் வகையில் மழை மேகங்களின் ஆதரவு கரம் நீண்டதால் வந்த பெருவெள்ள பேரிடரும் மண் சரிவும் இயற்கையின் சுற்றுச்சூழலின் சுழல் விதி. இதுவே மனிதர்களுக்கு மீளா துயராய் வந்த தலை விதி. இந்தியா எங்கிலும் சில மாநிலங்களில் பெருமழையும் பெருவெள்ளமும் மண் அரிப்பும் மலைச்சரிவும் மனித உயிர்களின் இழப்பும் தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் பாடம் கற்றுக்கொள்ள முயலாமல் சீரழித்து இயற்கையின் இன்னல்களை வரவழைக்கும் இந்த மானிடம் என்றுதான் திருந்தப் போகின்றதோ யாமறியோம். நன்று நண்பர்களே, செய்தி சொல்லும் சேதியின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.